அன்னைக்கு vinayagar chaturthi. சாரதா வீட்ல இருந்து நிறைய பேர் வெளிய வந்துட்டு இருந்தாங்க. வெளிய வந்திருந்த எல்லார் கையிலயும் பை நிறைய நிறைய பொருள் இருந்தது. அதை எடுத்துட்டு அவங்கவங்க வீட்டுக்கு போனாங்க. அத கவனிச்ச கீதாங்கிற பொண்ணு அங்க போய்கிட்டு இருந்த சாந்தி கிட்ட, என்னவோங்க எல்லாரும் சாரதா வீட்ல இருந்து வராங்க, எல்லார் கையிலயும் பெரிய கவர் வேற இருக்கு. நீ கூட போயேன். சாரதா பெரிய விநாயகர் விக்கிரகத்தை கொண்டு வந்து வீட்ல வச்சிருக்காங்க. நவராத்திரி பூஜையில கலந்துக்கிட்டு இன்னைக்கு பூஜையிலயும் கலந்துக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பகுமதிய கொடுக்கறாங்க. விதவிதமான ஸ்வீட் எல்லாம் கூட கொடுக்கறாங்க. நவராத்திரி அப்போ நம்ம வீட்ல சமைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அத கேட்டு அவ ரொம்ப ஆச்சரியப்பட்டா. அப்படியா? அப்படின்னா நானும் போறேன். இது இப்படி இருக்கும்போது ஏழை மருமக Anamika வீட்ல களிமண்ணால செஞ்ச விநாயகர் பொம்மை இருந்தது. அவ பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வீட்ல இருந்த தன்னோட புருஷனுக்கு பிரசாதம் கொடுத்தா. அப்ப சாரதா அந்த வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாருக்கும் பிரசாதத்தை கொடுத்துட்டேன். யார் எங்க வீட்டுக்கு வரலையோ அவங்களுக்கு நானே கொண்டு வந்து தரேன். இந்தாம்மா வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. உள்ள வாங்க அத்த, ஏன் வெளியே நிக்கிறீங்க? நான் ஒன்னும் உன் மாமியாரா இங்க வரல, அக்கம் பக்கத்து வீட்ல உள்ளவளா வந்திருக்கேன். சீக்கிரமா இத வாங்கிக்க, நான் கிளம்பணும், இன்னும் நிறைய பேர் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னதும் Anamika அந்த பைய வாங்கிக்கிட்டா. அத்த, அக்கம் பக்கத்துல இருக்கவங்கன்னே நினைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து பிரசாதம் எடுத்துக்கோங்க அத்த. லேட் ஆகுதுமா, நான் கிளம்புறேன். சாரதா அப்படி போனதும்,
பூஜைக்கு அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள கூப்பிட்டேன், யாரும் வரல. ஏன்னு இப்ப புரிஞ்சுதா?
பரவாயில்ல விடுங்கங்க, கடவுள் எங்க இருந்தாலும் அவர் ஒண்ணுதானே. நம்ம கிட்ட அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வரலனா கூட பரவாயில்லங்க, அத்தை வீட்டுக்கு போனாங்கல்ல அதுவே போதும் அப்படின்னு சொன்னா. இது இப்படி இருக்கும்போது சாரதா ரோட்ல நின்னுட்டு இருந்தாங்க. கோவிந்தம் அப்படிங்கிற ஒரு ஐயர் அந்த பக்கமா வந்தாரு. அவரை பார்த்த சாரதா, என்ன ஐயரே, என் வீட்டுக்கு பூஜை பண்ண வாங்கன்னா வரவே இல்ல, தட்சணைய கூட்டி கூட குடுக்கறேன்.
நான் பொழைக்கிறதுக்காக தட்சணை வாங்குறனே ஒழிய யாரு அதிகமா கொடுப்பா யாரு கம்மியா கொடுப்பான்னு பார்த்து போறதில்லம்மா சாரதா. ஒவ்வொரு வருஷமும் நவராத்திரி பண்றவா வீடுகளுக்கு இலவசமா போய் பூஜை புனஸ்காரம்லாம் பண்றேன். இந்த வருஷம் முடியல, பாவம் உங்க மாட்டு பொண்ணு Anamika கூப்பிட்டும் போக முடியல, அதான் இப்ப போயின்னு இருக்கேன்.
சரி போனா போங்க, இத வாங்கிக்கிட்டு போங்க. அதே மாதிரி நவராத்திரி அன்னைக்கு கூட என் வீட்டுக்கு வாங்க, நல்ல சாப்பாடு போடுறோம், தினந்தோறும் பரிசு பொருளும் கொடுக்கறோம். அந்த ஐயர் சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு நகர்ந்து போனாரு. அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்னு கொஞ்சம் சொல்லிட்டு போறீங்களா ஐயரே?
என்ன சொல்றதுமா, கடவுள் முன்னாடி மனுஷாலாம் ஒருத்தர் தான். அந்த சங்கதிய நீங்க மறந்தே போயிட்டீங்க. அவருக்கு ஆடம்பரமா செய்யற பூஜைய விட மனசார சேமிக்கிறவாள தான் ரொம்ப பிடிக்கும்
அப்படின்னு சொன்னாரு ஐயரு. அதை கேட்டுட்டு சாரதா எதுவும் பேசாம அங்கிருந்து போயிட்டாங்க.
ஐயர் அங்க இருந்து Anamika வோட வீட்டுக்கு வந்தாரு. Anamika கிட்ட,
மன்னிச்சுடுமா, லேட்டா ஆயிடுத்து. பூஜைய நீயே பண்ணிட்ட போல இருக்கே.
ஆமா சுவாமி, நானே பூஜை பண்ணிட்டேன். நாளையில இருந்து நீங்க வந்து பண்றீங்களா?
அத சொல்றதுக்கு தான் வந்தேம்மா. நவராத்திரி பூஜைய நானே பண்றேன். நீ நைவேத்தியம் பண்ற வேலைய மட்டும் பாரு. பக்தியோட பூஜைய பண்ணுமா, எல்லாம் நல்லதே நடக்கும்.
அப்படின்னு ஐயர் சொன்னாரு. அவளும் அதுக்கு சரின்னு சொன்னா. தினந்தோறும் ஐயர் வந்து பூஜையெல்லாம் பண்ணாரு. Anamika வும் ரமேஷும் பூஜையில கலந்துக்கிட்டாங்க. இங்க இப்படி இருக்கும்போது அங்க மாமியார் மட்டும் கோலாகலமா பூஜைகளை பண்ணிக்கிட்டு தினந்தோறும் அன்னதானம் கொடுத்துக்கிட்டு பரிசு பொருட்களையும் கொடுத்தாங்க. இப்படி நவராத்திரி முழுசும் யாருமே Anamika வோட வீட்டுக்கு போகாம சாரதாவோட வீட்டுக்கே போனாங்க. இப்படியே நவராத்திரியும் முடிஞ்சுது. கணபதிய கரைக்கிறதுக்காக கிளம்பி போனாங்க. அப்போ மாமியார் ஒரு பெரிய ட்ரக்க வரவழைச்சு வர போறவங்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுத்து கணபதி உற்சவத்தை நடத்தினாங்க. இது இப்படி இருக்கும்போது களிமண் கணபதிய தலை மேல வச்சுக்கிட்டு Anamika ஆனந்தமா பஜனை பண்ணிக்கிட்டே நடந்து போனா. விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழ முதல்வோனே ஞான முதல்வனே, விநாயகா போற்றி போற்றி அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே போனா. பின்னாடி வர்றவங்களுக்கு ரமேஷ் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தான். அங்க ஐயரும் இருந்தாரு. Anamika வோட வந்த கூட்டமும் சாரதாவோட வந்த கூட்டமும் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா கணபதிய கரைச்சாங்க. அப்போ அந்த இடத்துல பெரிய கணபதி ரூபம் பிரத்யக்ஷயாச்சு. அங்க இருந்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. கணபதி கணபதி ஆசிர்வாதம் பண்ணுன்னு சத்தமா முழக்கம் போட்டாங்க. அப்போ அந்த கணபதி,
Anamika, நான் உன்னை ஆசிர்வதிக்கிறதுக்காக தான் இங்கே வந்தேன். நீ என்ன மனப்பூர்வமா இந்த 9 நாட்களும் நவராத்திரிய கொண்டாடின. உனக்கு துணையா உன் கணவனை வச்ச. நான் தூங்குற நேரத்துல உனக்கு அனுகூலமா உன்னோட கணவன் இருந்தாரு. உன் பக்திக்கு மெச்சினேன். ஆகையால் உன்னை ஆசிர்வதிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்க.
அத கேட்ட Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. அங்க இருந்த சாரதா, என்ன கணபதியே நீ பேசிக்கிட்டு இருக்கிறது? நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ செலவு பண்ணி உன் பண்டிகைய கொண்டாடினேன். எல்லாரும் உன்னை பத்தி பெருமையா பேசணும்னு தானே அப்படி பண்ண. அத கேட்ட கணபதி,
நீ என்னை பற்றி சிறப்பாக பேச வேண்டுமென இவை எதையும் செய்யவில்லை. உன்னை பற்றி அனைவரும் பேச வேண்டும் என்று எல்லாவற்றையும் செய்தாய். உன் புகழை பாட வேண்டும் என்று இவ்வாறு செய்தாய். நான் உனக்கு வரம் கொடுக்கவில்லை என்பதற்காக வருத்தப்படாதே. நான் சபிக்காமல் இருக்கிறேன் என்று சந்தோஷப்படு.
அத கேட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்பொழுது வருத்தப்படுவதன் மூலமாக எந்த பயனும் இல்லை. அவரவர் கர்மத்தை அவரவர் அனுபவித்தாக வேண்டும். என்றாவது ஒரு நாள் உன் மருமகளை நீ மனுஷியாக பார்த்தாயா? எப்போதும் அவளை ஒரு சத்ருவாக பார்த்தாய். அக்கம் பக்கத்தினர் அனைவரும் அவளை திட்டும்படி நீ செய்தாய். இவை எதையும் நான் கவனிக்கவில்லை என்று நினைத்தாயா?
அப்படின்னு சாரதாவை திட்டிட்டு Anamika வை ஆசிர்வதிச்சுட்டு அங்கிருந்து கணபதி மறைஞ்சிட்டாரு.
அப்ப திடீர்னு சாரதா தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சாங்க. அவங்க அங்கேயும் இங்கேயும் பாத்துட்டு இருக்கும்போது புருஷன் பிரசாத்,
என்னாச்சுமா, ஏன் இப்படி திருதிருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க?
நம்ம நவராத்திரிய கொண்டாடணும்ல, கணபதி ஊர்வலத்தையும் சிறப்பா கொண்டாடணும்ல.
ஆமா, அதான் முடிஞ்சிருச்சே. அத பத்தி இப்ப என்ன பேச்சு உனக்கு?
அத கேட்ட உடனேயே சாரதா அழுதுகிட்டு, என்னங்க, நம்ம அவ்ளோ நல்லபடியா விசேஷம் வச்சோம்ல, அது அந்த புள்ளையாருக்கு சுத்தமா புடிக்கவே இல்ல. நான் தெரிஞ்சும் தெரியாம ஏதோ தப்பு பண்ணிட்டேங்க. என் மருமகளையும் அவமானப்படுத்திட்டேன்
பாத்தியா, நீ மனுஷங்க கண்ண கட்டலாம், கடவுள் கண்ண கட்ட முடியாது.
அப்படின்னு சொன்னாரு. அது உண்மைதான்னு நினைச்ச சாரதா அங்கிருந்து எழுந்திருச்சு போனாங்க. மருமக Anamika தங்க காசுகளை எண்ணிக்கிட்டு இருந்தா. அத பார்த்து சாரதா ஆச்சரியப்பட்டாங்க. ஏமா Anamika, ஏதுமா இதெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மாமியார் அவங்களுக்கு வந்த கனவை பத்தி சொன்னாங்க. அத கேட்ட Anamika, அத்த, இப்பவாவது என்ன உங்க மருமகளா அங்கீகரிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த கணபதி நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னு சேர்த்ததுக்காக மறுபடியும் அவருக்கு நம்ம நன்றி சொல்லியாகணும். இந்த தங்க காசு மழைக்கும் அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாகறதுக்கும் காரணம் அவருதான். அந்த யானை முகத்தோன வாழ்நாள் முழுக்க மறக்கவே கூடாது அப்படின்னு சொன்னா. அத கேட்டு சாரதாவும், விநாயகனே போற்றி போற்றி, உன்னை நாங்க மறக்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மாமியாரும் மருமகளும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் மாமியாரும் மருமகளும் சேர்ந்து விநாயகர் சதுர்த்திய கொண்டாடினாங்க. அவங்க குடும்பத்தோட சேர்ந்து அந்த பூஜையில கலந்துகிட்டவங்களுடைய குடும்பங்கள் கூட ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் அண்ட் லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். பக்கத்து வீட்டு கீதா வீட்டுக்கு போன சாரதா முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு வந்தாங்க. சாரதா முகத்தை பார்த்து பிரசாத் சிரிச்சாரு. சாரதாவுக்கு அப்போ பயங்கரமான கோவம் வந்துச்சு. அந்த கோபத்துல, நீங்க இப்படியே சிரிச்சுக்கிட்டு இருங்க, நான் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட வார்த்தை வாங்கிக்கிட்டு இருக்கேன். உங்க புள்ள பண்ண வேலையில தலை நிமிர்ந்து நடக்கவே முடியல.
ஊர்ல நாலு பேர் நாலு விதமா சொல்லுவான், அதுக்கு புள்ளைய நீ பேசுவியா? ஆமா, அப்படி என்ன தப்பு பண்ணா? எல்லா ஆம்பளையும் பண்றது தானே பண்ணா.
பண்ணா பண்ணா, அம்மா அப்பா இல்லாத ஒரு ஏழை பொண்ண மருமகளா கூட்டிட்டு வந்தான். என் மானம் மொத்தமும் போச்சு. தலை நிமிர்ந்து நடந்த இதே ஊர்ல தலை குனிஞ்சு நடக்க வச்சுட்டான் அந்த பய. அந்த கீதா என்னடான்னா பேச்சுக்கு நடுவுல நடுவுல ஜாட பேசுறா.
அந்த கீதாக்கு வேற வேல இல்ல, எப்பவும் உன்னை ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. காயப்படுத்த அப்படி சொல்லிருப்பா. இந்த கீதாவ ஊர விட்டு அனுப்பிட்டா ஊர்ல பாதி பிரச்சனை தீந்துரும். இங்க பாரு சாரதா, அவன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டான். அவன் நமக்கு ஒரே ஒரு புள்ள. அவன இப்படி கஷ்டப்படுத்துறது சரியா? அவன் வாழ்க்கைய வாழ விடு. நமக்கு தேவையானது அவன் சந்தோஷம் தானே.
போதும், வாய மூடுங்க. டே ரமேஷா, ரமேஷா, இங்க வா அப்படின்னு சாரதா கத்துனதும் ரமேஷ் ஓடி வந்தான்.
அவன் கூடவே Anamika வும் வந்தா.
என்னம்மா, ஏன் அப்படி கத்துன? என்ன நடந்தது?
ஊர்ல உள்ள எல்லாரும் நாலு விதமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஊருக்குள்ள வேற பொண்ணே இல்லாம இவள கட்டிக்கிட்டு வந்தியா? அம்மா அப்பா இல்ல, சொத்து இல்ல, இவள கல்யாணம் பண்ணிட்டு வந்தது என் மானத்த வாங்கறதுக்கு தானா?
அம்மா, போதும் நிறுத்தும்மா. என்ன நினைச்சிட்டு நீ இப்படியெல்லாம் பேசுற? இவளுக்கு சொந்த பந்தம் நான் தான். அவளுக்கு நீங்க தான் சொந்தக்காரங்க. அவள இப்படி கஷ்டப்படுத்தாதம்மா. இப்பதான் அவளுக்கு சொந்தக்காரங்க நம்ம இருக்கோம்ல. உங்க அம்மா எப்பவும் இப்படிதான். கடிக்கும் போது கட்ட இரும்பு, ஆனா மனசு மட்டும் கரும்பு.
போதும் நிறுத்துங்க. கரும்பு எறும்புன்னுக்கிட்டு ஊருக்குள்ள போய் எல்லார் கூடயும் பேசுறது நான் தானே? என்ன பத்தி கூட கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாரும் நாலு விதமா பேசும்போது தெருவுல எப்படி நடமாட முடியும்?
அப்படின்னா ஒண்ணு பண்ணு, ரோட்ல யார்கிட்டயும் நின்னு பேசாத. அப்போ உன்னால நிம்மதியா இருக்க முடியும்ல.
போதும் நிறுத்துங்க. இந்த பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்படி சாரதா பேசிக்கிட்டு இருக்கும்போது Anamika அவளோட மாமியார் கால்ல விழுந்தா. அத பார்த்து சாரதா மனசு கொஞ்சம் இறங்குச்சு. மருமக Anamika வை பார்த்து மாமியாருக்கு இரக்கம் வந்தது. அப்போ Anamika, இங்க பாருங்க அத்த, இவ்ளோ நாளா நான் அனாதையா வாழ்ந்தேன். உங்கள பார்த்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு ஒரு அம்மா கிடைச்சிருக்காங்கன்னு தோணுச்சு. ஆனா என்ன பார்த்து நீங்க இவ்ளோ கஷ்டப்படுறீங்கன்னு தெரிஞ்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்த. உங்கள கஷ்டப்படுத்துறதுக்கு என்ன மன்னிச்சிருங்க அத்த அப்படின்னு Anamika பயங்கரமா அழுதா. Anamika வோட அழுகைய பார்த்து சாரதாவும் கவலைப்பட்டாங்க. ஐயையோ, என்னம்மா இப்படியெல்லாம் அழற? முதல்ல கால்ல இருந்து எழுந்திருமா நீ. சரிம்மா, வருத்தப்படாத. உன்ன மாதிரி பொண்ண வருத்தப்பட வைக்கிறது என் உத்தேசம் இல்லம்மா. சரி விடு, எல்லார் நிலைமையும் ஒரே மாதிரியேவா இருக்க போகுது. என் புள்ள உன்ன காதலிச்சான், கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான். இப்படி பண்றதுக்கு முன்னாடி இந்த முட்டாளு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்.
அப்படி பண்ணிருந்தான்னா உன் மாமியார் ஊரையே கூட்டு கல்யாணம் பண்ணிருப்பா. சரிம்மா சாரதா, பேசுனது எல்லாம் போதும்மா. எல்லார் வாயையும் மூடணும்னா உன் மருமகளை கூட்டிக்கிட்டு ஊரெல்லாம் அப்படி சுத்திட்டு வா. எல்லாரும் பார்த்து மூக்குல விரல் வைக்கணும். அதுக்கப்புறம் உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. முதல்ல அந்த கீதா வீட்டுக்கு போயிட்டு வா.
அப்பாடா, இத்தனை நாள்ல ஒரு நல்ல யோசனை சொல்லிருக்கீங்க. சரிம்மா, ரெண்டு பேரும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். சரியோ தப்போ, இந்த வீட்டுக்கு மருமகளாயிட்ட. எனக்கு அப்புறம் இந்த வீட்டு பொறுப்ப நீ தான் பாத்துக்க போற. சிக்கனமா இருக்கணும் என்ன? ஆ சரிங்க அத்த. இப்படி Anamika வும் சாரதாவும் ஒன்னாயிட்டாங்க. ரெண்டு பேரும் ரமேஷுக்கும் பிரசாத்துக்கும் சமைச்சு போட்டாங்க. மறுநாள் காலையிலேயே சாரதா தன்னோட மருமக Anamika வை கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு போனாங்க. ஊர் மக்கள் மாமியார் மருமகளை பார்த்தாங்க. கீதாவோட வீட்டு பக்கமா போயிட்டு இருக்கும்போது, ஐயய்யா சாரதா, உனக்கு என்ன பைத்தியம் புடிச்சிருச்சா? ஒரு ஏழை பொண்ண மருமகளா இப்படி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க. இதுல சாதிச்சா மாதிரி ஊர் முழுக்க திரியறிய.
இப்படி பண்ண உனக்கு வெக்கமா இல்ல? ஏதோ பெரிய காரியம் பண்ண மாதிரி பெருமிதமா இருக்கியே. உனக்கு எங்க வலிக்குதுன்னு? இவ என் மருமவ. இவ ஏழைதான், ஆனா மனசளவுல பணக்காரி. உன்ன மாதிரி பொறாம புடிச்ச உருண்டைகளுக்கு தெரியாது. அம்மா Anamika, நடமா, ரோட்ல நாய்ங்க சத்தமா கொலைக்குது. நம்ம கண்டுகிட்டோன்னா எப்படி? வீட்டுக்கு போய் உனக்கு திருஷ்டி எடுக்கறேன் இரு. எத்தனை நொல்ல கண்ணு பட்டுச்சோ அப்படின்னு சொல்லி சாரதா தன்னோட மருமக Anamika வை கூட்டிட்டு போனாங்க. அவங்கள பார்த்து கீதா முகத்தை திருப்பிக்கிட்டு போனாங்க. சாரதாவும் Anamika வும் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாங்க. இங்க பாருமா Anamika, அந்த கடவுளை நல்லா வேண்டிக்கோ. ஒரு வருஷம் முடியறதுக்குள்ள என் கையில பேரனோ பேத்தியோ பெத்துக்குடு. இந்த ஊர்ல நீ ராணி மாதிரி வாழணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்த. உங்கள மாதிரி மாமியார் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சாரதாவ கையெடுத்து கும்பிட்டா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரோட்ல நடந்து வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போற வழியில மாமியார் சாரதா வழுக்கி கீழே விழுந்துட்டாங்க. இடுப்பு வலியில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த மாமியார கூப்பிட்டுக்கிட்டு Anamika மெதுவா வீட்டுக்கு வந்தா. அம்மா Anamika, என்ன கொஞ்சம் அப்படியே புடிச்சிட்டு வா, இடுப்பு வலி தாங்கல. அத்த கவலைப்படாதீங்க, அப்படியே புடிச்சுக்கோங்க. இப்படி மாமியார புடிச்சிட்டு நடந்து வந்த மருமகளை பார்த்து கீதா, அடடே ஆச்சரியமா இருக்கு, போம்போது அப்படி போனீங்க, வரும்போது என்ன தொங்கிக்கிட்டு வரீங்க, என்ன ஆச்சு? போகும்போது உன் அத்தை புள்ளி மான் மாதிரி துள்ளி குதிச்சுட்டு போனா இப்ப என்ன நொண்டி நொண்டிக்கிட்டு வரா? இங்க பாரு கீதா, வாய அடக்கி பேசு. இந்த வாய்க்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. ஒய்யாரமா வாய் பேசிட்டு போனல்ல, எங்க இப்ப காட்டு அந்த வாய? உன் மருமக ஏழைன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது அவ ஒரு துரதிருஷ்டக்காரின்னு. என்ன பண்ண போறியோ என்னவோ, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருமா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். கீதா அப்படி சொன்னதும் Anamika அழ ஆரம்பிச்சுட்டா. மாமியார் மருமக ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. பயங்கரமான மழை பெஞ்சுது. சாரதாவை பார்த்து பிரசாத் கவலைப்பட்டாரு.
ஜாக்கிரதையா இருன்னு சொன்னேன் கேட்டியா? இப்ப பாத்தியா?
காலு வழுக்கி விழுந்துட்டேன், அதென்ன நான் வேணும்னேவா பண்ண? தெரியாம ஏதோ நடந்து போச்சு, அதுக்கு போய் இப்படி திட்டுறீங்களே.
நம்ம கேப்சிகம் பண்டம் கைக்கு வர நேரத்துல இப்படி நடந்துருச்சே. நாளைக்கு அந்த கொடமொளகாவ வீட்டுக்கு கொண்டு வரணும். மழை வேற வந்துட்டு இருக்கு. மழைக்குள்ள பண்டத்த அறுவடை பண்ணணும். இல்லன்னா மழையில மொத்த பண்டமும் வீணா போயிடும்.
அடடே, இதுக்கே இவ்ளோ புலம்புனா எப்படி? பையனும் மருமகளும் இருக்காங்கல்ல, அவங்கள கூட்டிட்டு போய் அறுவடை பண்ணி கொண்டு வாங்க. நம்ம போலாம் மாமா, இந்த நேரத்துல அத்தை நிறைய ரெஸ்ட் எடுக்கணும், அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம். சரிம்மா, நாளையில இருந்து வேலைய ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு Anamika, பிரசாத், ரமேஷ் மூணு பேரும் கொடமொளகாய்களை அறுவடை பண்ணி கொண்டு வந்தாங்க. அந்த பண்டங்களை பார்த்த ரமேஷ்,
உடனே இத வித்தாகணும். இல்லனா போட்ட முதலீடு கூட கிடைக்காது. நான் போய் பேரம் பேசிட்டு வரட்டாப்பா? டே கண்ணா, கொஞ்சம் அதிக விலைய பேசி முடி. போன தடவையும் நஷ்டத்துல தான் வித்தோம். இந்த தடவ அப்படிலாம் நடக்கக் கூடாது. ஆ சரிங்கப்பா.
அப்படின்னு ரமேஷ் நடந்து போனான். அப்படி போன ரமேஷ் அன்னைக்கு ராத்திரி ரொம்ப சோகமா வீட்டுக்கு வந்தான்.
என்னாச்சுடா, பேரம் பேசுனியா? எல்லாம் வீணா போச்சுப்பா. நம்ம விளைய வச்ச கொட மொளகாக்கு கிராக்கி இல்லாம போயிடுச்சு. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. எல்லார்கிட்டயும் பேசிட்டேன். மழை பெய்யறதுனால எல்லாரும் குறைஞ்ச விலைக்கு தான் எடுத்துப்பேன்றாங்க. அடடே, இது என்னடா இது? உங்க அம்மாக்கு இப்படி ஆயிடுச்சு, பண்டத்தோட நிலைமை அப்படி ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்றதுடா டேய்?
என்னங்க, இந்த விஷயம் வெளிய யாருக்கும் தெரியாம இருக்கட்டும். ஏற்கனவே அந்த கீதா நம்ம மருமகள துரதிர்ஷ்டசாலின்னு சொல்றா. இது ஊருக்குள்ள தெரிஞ்சா அவ்வளவுதான். நம்ம மருமகள எல்லாரும் ஏதாவது ஒன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அத்த, நான் ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன், சொல்லட்டுமா? என்னம்மா, இவங்கெல்லாம் சொல்றத காதுல வாங்கிக்காத. இதெல்லாம் சாதாரணம் தான். நஷ்டம் இல்லாம எந்த தொழில் நடக்கும் சொல்லு பாக்கலாம். அது இல்ல அத்த, அந்த கொடமொளகாவெல்லாம் விக்காதீங்க.
விக்காம எப்படிம்மா? வீட்ல வச்சிருந்தா வீணா போயிடுமே.
இந்த மழை காலத்துல அதுல பஜ்ஜி செஞ்சு நான் விக்கலாம்னு நினைக்கிறேன். வேண்டாம்மா, அதெல்லாம் பண்ண வேண்டாம். நம்ம ஊர்ல எவனுக்கும் இந்த பஜ்ஜி எல்லாம் புடிக்காதுமா. இந்த ஊர்ல நம்ம குடும்பம்னா எவனுக்குமே ஆகாது. நீ வேற வந்துட்ட, இப்பவே ஆளாளுக்கு ரகரகமா பேசிக்கிட்டு இருக்கானுங்க. வியாபாரம் மட்டும் குடுத்துருவானுங்களா? அத பத்தியெல்லாம் யோசிக்காம அமைதியா இரு.
மருமக ஏதோ செய்யறாங்கறா, அதுல என்ன தப்பு இருக்கு? ஆமாம்மா, ஒரு தடவை இந்த அவகாசத்தை அவளுக்கு கொடுத்து பாப்போமே. வியாபாரம் எப்படி நடக்குதுன்னு பாப்போம். நல்லா நடந்துச்சுன்னா நமக்கு தானே லாபம். வெளியில யாருக்கும் நம்ம பண்டத்துக்கு பணம் கொடுக்கறது இல்ல. இப்படி பஜ்ஜி செஞ்சு வித்தோம்னா 3 மடங்குல ஜாஸ்தியா லாபம் கிடைக்கும். உண்மையிலேயே நம்ம மருமக நல்ல யோசனை சொல்லிருக்கா.
சரி ஓகே, ஒரு நாள் பாப்போம். அது சரியா நடக்கல அப்படின்னா வியாபாரத்த கை விட்டுடணும். கொறஞ்ச விலையா இருந்தாலும் பரவால்ல, மார்க்கெட்லயே வித்துருவோம்.
சரிம்மா.
அப்படின்னு குடும்பம் எல்லாம் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா மறுநாள் Anamika கேப்சிகம் பஜ்ஜிய விற்க ஆரம்பிச்சா. முதல்ல கொஞ்ச நேரம் பஜ்ஜி வாங்க யாரும் வரல. ஆனா அதுக்கப்புறமா அந்த வாசனைய பார்த்து ஒவ்வொருத்தங்களா அந்த பக்கம் வர ஆரம்பிச்சாங்க. ஊர்ல எல்லார விட மொத ஆளா கீதா தான் அங்க வந்தாங்க. அடடா, வாசனை மூக்க தொலைக்குது. கொடமொளகா பஜ்ஜின்னா சும்மாவா? எனக்கு ஒரு பொட்டலத்தை குடுமா. ஆ, ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்காக நான் எக்ஸ்ட்ராவாவே தரேன். வீட்டுக்கு போய் சுட சுட சாப்பிடுங்க. இங்கேயே சுட சுட சாப்பிட்டுடுறேன். மழை பெய்யுது இல்லையா, மழையில சூடா சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி கீதா Anamika செஞ்ச கேப்சிகம் பஜ்ஜிய சுட சுட சாப்பிட்டாங்க. ருசி சூப்பரா இருந்ததால இன்னொரு பிளேட்டுன்னு தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி வயிறார சாப்பிட்டு, அம்மா சாரதா, நல்ல மருமவ தான் உனக்கு கிடைச்சிருக்கா, என்ன கை வண்ணம் அந்த பொண்ணுக்கு அப்படின்னு கீதா சொன்னதுனால சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கீதா கேப்சிகம் பஜ்ஜிய சாப்பிட்டதுக்கு அப்புறமா அங்க ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் அங்க வந்து கேப்சிகம் பஜ்ஜிய வாங்கினாங்க.
மழை நாளுங்கறதால தினந்தோறும் அந்த வியாபாரம் நல்லா போச்சு. Anamika வும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. கேப்சிகம் பஜ்ஜிய வித்துக்கிட்டு சந்தோஷமா சம்பாரிச்சா. பிரசாதும் ரமேஷும் கூட Anamika வுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. Anamika வோட வியாபாரம் ஒரு கல்லுல மூணு மாங்கா மாதிரி ஆச்சு. நிஜமாவே நீ அற்புதம் பண்ணிட்டமா. இதெல்லாம் நீங்க இல்லனா நடந்திருக்காது அத்த. நீங்க ஒத்துக்கிட்டதுனால தான் இதெல்லாம் நடந்துச்சு.
பாத்தியா மருமக சொன்னத? கெடச்ச வெற்றியக் கூட மாமியாருக்குன்னுதான் குடுக்கறா. டே தம்பி, நல்ல பொண்ண வீட்டுக்கு கூட்டு வந்திருக்க.
இப்படி பிரசாத் சொன்னதும் ரமேஷும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்பையில இருந்து Anamika கேப்சிகம் வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு குடும்பத்துக்கு பெரிய ஆதாரமா இருந்தா. அந்த வீட்ல எந்த பிரச்சனையும் வராம சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.